விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் நூற்றி நாற்பத்தி ஆறாம் திருநாமம் ஸஹிஷ்ணவே நமஹ. ராமானுஜருக்கு முதலியாண்டான், நடாதூர் ஆழ்வான் என இரண்டு மருமகன்கள் இருந்தார்கள். அவர்களுள் நடாதூர் ஆழ்வான் என்பவருடைய பேரன் வரதகுரு. வரதகுரு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் சன்னதியில் தினமும் வேத பாராயணம் செய்து வந்தார். ஒரு நாள் அவர் வேத பாராயணம் செய்து கொண்டிருக்கையில் அர்ச்சகர் பெருமாளுக்கு நிவேதனம் செய்வதற்காக பால் எடுத்து வந்தார். அடுப்பிலிருந்து சுட சுட கொண்டு வந்ததால் பாலிலிருந்து ஆவி பொங்கி வந்து கொண்டிருந்தது. அதை கண்ட வரதகுரு, சுவாமி என்று அர்ச்சகரை அழைத்து, அந்த பாலை இங்கே தாருங்கள் என்றார். இது பெருமாளுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய பால் என்றார் அர்ச்சகர். அது தெரியும், இங்கே தாருங்கள் என கேட்டு வாங்கினார் வரதகுரு. ஒரு தாய் எப்படி குழந்தைக்கு பாலை ஆற வைத்து கொடுப்பாளோ அதுபோல் பாலை ஆற்றி பொறுக்கக்கூடிய சூட்டுக்கு வந்த பின் அர்ச்சகரிடம் கொடுத்து, இப்போது பெருமாளுக்கு இதை சமர்ப்பிக்கலாம் என்றார். ஏன் பாலை ஆற வைத்தீர்கள் என்று கேட்டார் அர்ச்சகர். அதற்கு வரதகுரு, பெருமாள் எவ்வளவு மென்மையான அழகான திருமேனியை உடையவர், இவ்வளவு சூடான பாலை கொடுத்தார், அவரது நாவை சுட்டுவிடாதா என்று கேட்டார். நீங்கள் வேதங்களை நன்கு கற்றவர், எம்பெருமானின் நாவிலிருந்து தான் நெருப்பு தோன்றியது என்கிறது வேதம். அவ்வாறு இருக்க அவரது நாவை இந்த பால் எப்படி சுடும்? அவர் பரம்பொருள் அல்லவா என்று கேட்டார் அர்ச்சகர். அவனது பெருமைகளை நோக்குகையில் அவனது நாவை இந்த பால் சுடாது என உணர முடிகிறது. எனினும் அவனது வடிவழகையும் மென்மையையும் நோக்குகையில் ஒரு தாய் தன் குழந்தையிடம் காட்டுவது போன்ற பாசத்தை தான் காட்ட முடிகிறதே ஒழிய அவனது பெருமைகளும் வலிமையும் நம் நெஞ்சில் நிற்பதில்லை என்று சொன்னார் வரதகுரு. வரதகுரு ஆற்றிக் கொடுத்த பாலை பெருமாளிடம் கொண்டு சென்றார் அர்ச்சகர். அப்போது அம்மா என்றொரு குரல். எங்கிருந்து அக்குரல் வந்ததென்று ஆவலுடன் எல்லோரும் பார்த்தார்கள். என்ன விந்தை! வரதராஜ பெருமாளே வரதகுருவை உரத்த குரலில் அம்மா என்று அழைத்திருக்கிறார். வியந்து போன அர்ச்சகர், இந்த வரதகுருவை நீ அம்மா என்று அழைத்தாயா என பெருமாளிடம் கேட்டார். அனைத்துலகங்களுக்கும் தாயாகவும் நான் இருக்கிறேன். அனைத்துயிர்களிடம் நான் அன்பு காட்டிய போதும் என் மீது யாரும் இத்தகைய தாய் பாசத்தை காட்டியதில்லை. ஆனால் அத்தகைய பாசத்தை இந்த வரதகுரு என் மீது இப்போது காட்டியபடியால் அவரை நான் அம்மா என்று அழைத்தேன் என்றார் வரதராஜ பெருமாள். அன்று முதல் வரதகுரு என்ற பெயர் மறைந்து நடாதூர் அம்மாள் என்றே அனைவரும் அவரை அழைக்கத் தொடங்கினார்கள். அவர் அவதரித்த ஊர் நடாதூர் என்பதால் பெருமாள் தந்த அம்மா என்ற பெயரோடு அவர் ஊரை இணைத்து நடாதூர் அம்மாள் என்று வழங்கப்பட்டார். மறுநாள் அந்த அர்ச்சகர் நடாதூர் அம்மாளிடம், சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம். பெருமாள் மேல் அன்பு கொண்டு நீங்கள் பாலை ஆற வைத்து அவருக்கு சமர்ப்பித்தீர்கள். ஆனால் இத்தனை நாட்களாக நாங்கள் சூடான பாலை தான் பெருமாளுக்கு சமர்ப்பித்து வந்தோம். அதனால் பெருமாள் கோபம் கொண்டு எங்களுக்கு ஏதாவது தண்டனை தருவாரா என்று கேட்டார்.
அதற்கு நடாதூர் அம்மாள், நிச்சயம் தண்டிக்க மாட்டார். நாம் தினமும் பூஜையை தொடங்குகையில் பதினாறு விதமான உபசாரங்கள் செய்யப்போவதாக சொல்லிவிட்டு முடிவில் முப்பத்தி ரெண்டு விதமான உபசாரங்களை தான் செய்கிறோம். ஆனால் அதையும் பெருமாள் பொறுத்தருள்கிறார். அவ்வாறே சூடான பாலை நீங்கள் சமர்ப்பித்தாலும் அதற்காக பெருமாள் கோபம் கொள்ள மாட்டார். பயப்படாதீர்கள். தண்ணீருக்கும் சந்திரனுக்கும் எப்படி குளிர்ச்சி என்பது இயற்கையாகவே உள்ளதோ அதுபோல பெருமாளுக்கும் பொறுமை எனும் குணம் இயற்கையாகவே உள்ளது என்று கூறினார். சகிஷ்ணு என்றால் பொறுத்து கொள்பவர் என்று பொருள். தனது பக்தர்கள் அறிந்தோ அறியாமலோ முன்னும் பின்னுமாக செய்யும் பூஜைகளையும் அவற்றிலுள்ள பிழைகளையும் பொறுத்து கொள்வதால் சகிஷ்ணு என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது திருநாமம். சகிஷ்ணவே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அனைத்து பிழைகளையும் திருமால் மன்னித்து அவர்களை நல்வழிப்படுத்துவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.